நீங்கள் டீ போடும்போது நான் சொல்கிற பொருளை நீங்கள் கலந்து பாருங்கள். டீ குடிக்காதவங்க கூட விருப்பப்பட்டு குடிப்பாங்க. ஒரு முறை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் டீ போட்டு பாருங்கள், கண்டிப்பாக அடுத்த முறை இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். அது கூடவே சப்பாத்தி ரைஸ் கூட சாப்பிட்ற மாதிரி பீஃப் வந்து எப்படி வந்து சிம்பிள் அண்ட் குயிக்காக செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஒன் பார்ட் ரெசிபி தான், கண்டிப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ தான் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் பெல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம டீ போடும்போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டீ பவுடர் கூட ஏலக்காய் வந்து மிக்ஸ் பண்ண மாதிரி நிறைய பொடிகள் கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னா ஏலக்காய் வந்து இந்த மாதிரி பொடிச்சு சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பால் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் எப்பயும் போடுற மாதிரி டீ பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இது கூட முக்கியமாக ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். நம்மளுக்கு இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வந்து ஷாஷே பேக்கெட் கிடைக்கும். அது ஒரு பேக்கெட் வந்து நம்ம கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். என்ன டீ கூட காஃபி வந்து மிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் ஒரு முறை இதை மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். காஃபி டீ பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த டீயை குடிப்பாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு முறை நீங்கள் செஞ்சு காஃபி போட்டு குடிச்சு பாருங்கள். சூப்பரான ஒரு பர்ஃபெக்டான டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்ல மறக்காதீங்க. இந்த டீ வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. நார்மலாக நம்ம டீ போடும்போது டேஸ்ட் வந்து சிலவங்களுக்கு பிடிக்காது, சில டிக்கேஷன் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எப்பயாவது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் வெரைட்டியாகவும் இருக்கும். டீ குடிக்காதவங்களும் குடிப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நல்லா வந்து சுடு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க ஸ்பூன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே பழசாகி போயிருக்கும். ஸோ அதை எப்படி வந்து புதுசாக்கி எடுக்கலாம்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்ததுன்னா இந்த மாதிரி சுற்றிட்டு இதில் வந்து இந்த தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பீஸ் வந்து சுருட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க ஸ்பூனாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது பாத்திரங்களாக இருந்தாலும் சரி, நிறைய வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஸ்டீல் பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிருக்கும். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் சுடு தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு நீங்கள் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக ஒரு கலர் சேஞ்சஸ் வந்து இருக்கும். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு ஆறுனதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் இந்த ஸ்பூன் வந்து எவ்வளோ வந்து புதுசு போல் ஆயிடுச்சுன்னு. இதே போல் நீங்கள் ஸ்பூன் மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்க ஸ்டீல் பாத்திரம் எதுவாக இருந்தாலும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பாத்திரங்கள் வந்து புத்தம் புதுசாக வந்து பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ இந்த டிப்பு வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்ட்டாக இருந்து நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தோசைலாம் செய்யும்போது ஒரு ஒன் பார்ட் ரெசிபி ஸ்பீடாக செய்யணும் அப்படின்னு நினைப்போம். அது மட்டும் இல்லாமல் பீஃப் செய்யணும்னாலே ரொம்ப டைம் எடுக்கும். அந்த மாதிரி ரொம்ப டைம் எடுக்காமல் ஈஸியாக செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கிறேன், ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து மசாலா அரைச்சி செய்யும் போது சூப்பரான டேஸ்ட் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே நம்ம ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம்.
பெருஞ்சீரகம் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா இதை வந்து ஃபைனாக வந்து பொடிச்செடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து பொடிச்செடுத்தாச்சு. இந்த மசாலா வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த குழம்பு செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பல் வந்து பூண்டு எடுத்திருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா. இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்கிற பொருளை மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் இஞ்சியை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் நம்ம உரிச்சு வச்சுருக்க பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இது எல்லாத்தையும் லேசாக வந்து சதைச்செடுத்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைனாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்செடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் வந்து சூடு பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம இந்த குக்கர்லேயே செய்ய போகிறோம். எதுவுமே நம்ம செப்பரேட்டாக செய்ய போகிறதில்ல. சிம்பிள் அண்ட் குயிக்காக வந்து முடிஞ்சிடும். ஸோ இப்போ இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் மேக்ஸிமம் செய்யுங்க, அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் நல்லா சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு கிராம்பு, அதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பொடிச்சோடனே மிளகு ஜீரகம்லாம் போட்டு அந்த பொடியை நம்ம இதில் சேர்த்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம சதைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவும் நம்ம சதைச்சி வச்சிருக்க பொருளும் சேர்த்து நம்ம செய்யும்போது சூப்பரான ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். வெளியேந்து எந்த ஒரு மசாலாவும் நம்ம வாங்கி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நெக்ஸ்ட் இதில் நம்ம வெட்டி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம வெங்காயத்தை வதக்கும் போது சீக்கிரமாகவே நம்மளுக்கு வெங்காயம் வதங்கி வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் தக்காளி பழம் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒன்று பாதியமாக நம்மளுக்கு வதங்கினாலே போதும். நெக்ஸ்ட் இதில் நான் கொஞ்சமாக மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் மூணு சின்ன டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் சொல்கிற அளவு ஒரு கிலோ பீஃபுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து மிளகு வந்து இதில் அரைச்சி சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் நம்மளுக்கு இவ்வளோ தூரத்துக்கு காரம் போதுமானது. அதுக்கு மேலே உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம கழுவி வச்சுருக்க பீஃபை இதில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு கிலோ பீஃபை கழுவி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கலரி விட்டுக்கோங்க.
இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்து கலரி விட்டுக்கோங்க. இதில் ரொம்ப அதிகமான தண்ணி நம்ம சேர்க்கக்கூடிய அவசியம் இல்லை. ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு இதை குக்கரில் மூடி விசில் போட்டுக்கிறேன். உங்கள் பீஃபுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த பீஃபுக்கு நான் ஒரு பதினஞ்சு விசில் வந்து போட்டுக்கிறேன். இப்போ ஒரு பதினஞ்சு விசில் போனதுக்கப்புறம் ப்ரெஷர் எல்லாம் இறங்குனதுக்கப்புறம் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சூப்பராகவே நம்மளுக்கு வந்து ஒரு பீஃப் கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த பீஃப் கறி ரொம்பவே குக் அண்ட் சிம்பிளாக நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். ஒரே குக்கரில் நம்ம எல்லாத்தையும் நம்ம போட்டு வேக வச்சு சூப்பராக எடுத்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா பிளைன் ரைஸு, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பீஃப் கறி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நீங்கள் ரெஸ்ட்டில் விட்டுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தாண்டி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா கிரேவி ஆகி சூப்பராக வந்திருக்கும். அதனால நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு நீங்கள் சர்வ் பண்ணும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் போட்டுட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணி பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட தொட்டு தின்னு பாருங்கள், சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி சிம்பிள் அண்ட் குயிக்காக வந்து செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான வீடியோஸோட உங்களை ரீச் பண்ணுறேன். And that thank you.